ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி, பாட வந்த உம்மை பற்றி இறந்ததம்மா நல்ல புத்தி. மெழுகு ஒளியில் பார்த்தேனம்மா ஓ முகத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி, பாட வந்த உம்மை பற்றி பிறந்ததம்மா நல்ல புத்தி. மெழுகு ஒளி பார்த்தேனம்மா ஓ முகத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வர, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. அந்தோனியர் கோவிலில் தொடங்கிட்ட பயணத்தை முழுசா செலுத்திட்டோம் அம்மா மேல கவனத்தை. எங்க ஆசை நிறைவேற்ற தொடங்கிட்ட பயணத்தை அழகா பார்த்தோமே அம்மாவோட அருளால். அங்க கோடி ஜனங்க ஜபத்தை சொல்லுது, அந்த சந்தோஷத்துல அலையும் துள்ளுது. அந்த நீல கடலில் நீந்தி செல்லும் மீனு கூட உயர்த்தி செல்லுது. மரியே நீ வாழ்க வென்றது, அந்த மீனும் கொடிமரத்தை ஜபித்து நின்றது. ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி. அம்மா வந்துட்டோம் வந்துட்டோம் நெருங்கி வந்துட்டோம், அந்த நாகப்பட்டணம் கடந்து வந்துட்டோம். அம்மா வந்துட்டோம் வந்துட்டோம் நெருங்கி வந்துட்டோம், நாகப்பட்டணம் கடந்து வந்துட்டோம். கடலோர வெள்ள கோபுரம் அதை பார்த்ததுமே ஆனந்தத்தில் அழுகதா வரும். ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி, செஞ்ச பாவமா இருக்குது என்னுடைய மனசுல. ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி.